Hello மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. இன்றைக்கான வீடியோ பார்த்துட்டிங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் வெள்ளரி வந்துட்டு எல்லா சீசன்லையுமே போடக்கூடிய ஒரு காய்கறி ஆயிடுச்சுங்க. இப்போது இந்த மாதிரி வெள்ளரி போடுறீங்க, இந்த மழை காலத்தில் வெள்ளரி வளர்க்குறீங்க அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும், அதாவது காய்கள் வந்துட்டு நிறைய பிடிக்கிறதுக்கு வந்துட்டு எப்படியெல்லாம் வந்துட்டு வளர்க்கணும், என்னென்ன டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்மக்கிட்ட பார்த்துட்டிங்க அப்படின்னா மாடி தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே அவைலபிளாக இருக்குது. Grow bag, seeds, drain cell mat, இந்த மாதிரி எல்லா விதமான பொருட்களும் அவைலபிளாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. கொரியர் பார்சல் சர்வீஸ் மூலிமா அனுப்பி வச்சுட்ருக்கோம். கோயம்புத்தூரில் இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளாக இருக்குது. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வருங்க. ஸோ யூஸ்வலாகவே வெள்ளரி அப்படின்னு பார்த்துட்டோம்னா இது வந்துட்டு ஒரு சின்ன கொடியாக போகிறது தான். ஈஸியாக வந்துட்டு வளர்த்துடலாம். பெருசாக பூச்சி தாக்குதல் இருக்காது, பெருசாக இடம் வேணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. உங்களுக்கு வந்து கொஞ்சம் டீசெண்டாக ஒரு ரெண்டு தொட்டி தான் வச்சு வளர்க்க முடியும் அப்படின்னா பேகுக்கு ஒரு ஒரு கொடி போட்டு விட்டீங்க அப்படின்னாலே நமக்கு தேவையான காய்கறிகள் வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. இதில் வெள்ளரி அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா இதில் ரெண்டு மூணு ரகங்கள் இருக்குங்க. சாதாரணமாக வரக்கூடிய அந்த பிஞ்சு வெள்ளரி, அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்துட்டு அந்த குண்டு வெள்ளரி எல்லாம் வரும் இல்லையா, பழ வெள்ளரி, சாம்பார் வெள்ளரிலாம் சொல்லுவாங்கள்ல, இந்த மாதிரியான ரெண்டு மூணு ரகங்கள் இருக்குது. இதுக்கு வந்துட்டு விதைகளுமே நமக்கு கிடைக்குதுங்க. ஸோ நான் போட்டிருக்கிறது பார்த்துட்டிங்க அப்படின்னா பிஞ்சு வெள்ளரி. இது வந்துட்டு நல்லா தான் வளரும். லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு காய் என்னமோ தான் வச்சுது. ஸோ அப்போது இந்த மண்கலவையில் நம்ம ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணனால ஒரு காய் தான் வந்துச்சு, அதுக்கப்புறம் பெருசாக வரல. இந்த வாட்டி என்ன பண்ணேன் அப்படின்னா மண் கலவை அப்படியே கம்ப்ளீட்டாக மாற்றினால செடியும் வந்துட்டு நல்லா ஆரோக்கியமாக மேலே வளர்ந்துட்டு இருக்குங்க. நல்லாவே வந்து இப்போ தான் பிஞ்சு போட ஆரம்பிச்சிருக்கு. ஸோ என்கிட்ட ரீசெண்டாக ஒருத்தவங்க வந்து கேட்டாங்க, என்ன அப்படின்னா வெள்ளரி வந்துட்டு வருதுங்க, நல்லா பூ நிறைய பூ வைக்குது, ஆனால் காயே காய்க்க மாட்டேங்குது அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய பூ வைக்கும், பெருசாக காய்கள் காய்க்க மாட்டேங்குது, காயே வரல அப்படின்னாலுமே என்ன மாதிரியான டிப்ஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ யூஸ்வலாகவே வெள்ளரிக்காய் பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லா வெயில் தேவைப்படக்கூடிய ஒரு கொடி. ஸோ வெயிலும் தண்ணீரும் அதுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஸோ நம்ம வந்துட்டு வெயில் காலங்களில் வைக்கிறோம் அப்படின்னா பிரச்சனை இல்லை, கண்டிப்பாக அதுக்கு தேவையான வெயில் வந்து படும். இதுவே நீங்கள் வந்து மழை காலங்களில் வெள்ளரி கொடி போடுறீங்க அப்படின்னா எந்த இடமா இருந்தாலும் பரவாயில்லைங்க, கொஞ்சம் நல்லா வெயில் படுற மாதிரியான இடமா இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு நமக்கு அடிக்கடி மழை வரனால வெயில் வர்றது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கம்மியாக வெயில் வர இடமா இருந்தாலும் பரவாயில்ல, இருக்கக்கூடிய வெயில் வந்துட்டு மேக்ஸிமம் படுற மாதிரி இடங்கள்ல வந்துட்டு இந்த கொடியை போட்டு நீங்கள் படர விடலாம். அடுத்ததாக இதுக்கான மண் கலவை அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா லாஸ்ட் டைம் போட்டது பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து செம்மண் கொஞ்சம் நிறைய சேர்த்துட்டு காயர் பீத் வந்து கொஞ்சம் கம்மியான மாதிரி போட்டிருந்தேன். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த கொடியே பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சம் ஒன்றுலேருந்து ஒன்றரை அடி தான் வந்து வளர்ந்துச்சு. அதுக்கப்புறமா பெருசாக படரவும் இல்லை, காய்களும் வந்து பிடிக்கல. இதனால இந்த வாட்டி மண் கலவை எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா ஸோ காயர் வந்து ரெண்டு பங்கு, ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு உரங்க. ஸோ இதுதான் அந்த நாலு பங்கு நம்ம வந்து மண்கலவை ரெடி பண்ணுறோம்ல, அதில் வந்து ரெண்டு பங்கு காயர்பித்து சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா அந்த வேர் வந்துட்டு வேர் பகுதியில் மண்கலவை லூஸாக இருக்கும்போது தான் வேர் கொஞ்சம் ஃப்ரீயாக வந்துட்டு வளர ஆரம்பிக்குது. ஸோ கீழே வேர் வந்து ஃப்ரீயாக வளர்ந்துச்சு அப்படின்னா கொடியும் நல்லாவே மேலே படர ஆரம்பிக்குங்க. இதுக்கான பேக் சைஸ் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா ஒரு பத்து இன்ச்லேருந்து பன்னெண்டு இன்ச் தொட்டியோ பேக்கோ எதுவாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு முக்கால் அடியிலேருந்து ஒரு அடி வரைக்குமே பேக் வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதாவது நீங்கள் வந்து அந்த தொட்டியில் ஒரே ஒரு கொடி போடுறீங்க அப்படின்னா இந்த சைஸே வந்து போதுமானதாக இருக்கும். இல்லை நான் வந்து ரெண்டு கொடி போடுறேன் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பதினஞ்சுக்கு பதினஞ்சு பேக் இருக்கு இல்லையா, ஒன்னே கால் அடி வர மாதிரி அந்த மாதிரியான பேக் வந்து நம்ம போய்க்கலாம். ஸோ அடுத்ததாக இந்த கொடி வந்துட்டு நல்லா வளர ஆரம்பிக்குதுன்னு வைங்களேன். ஸோ வளரும் போது அந்த வேர் பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இலை வரைக்குமே வந்துட்டு நீங்கள் கட் பண்ணி விடணுங்க. ஸோ ஒரு லாஸ்ட் ஒரு வீடியோவில் கூட நான் வந்து சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். இந்த two G cutting three G cutting அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா. ஸோ அதே மெத்தட் கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். கீழே இருக்கக்கூடிய இலைகளை வந்துட்டு நம்ம கட் பண்ணி விடணுங்க. அதாவது அந்த வேர் பகுதியிலேருந்து வரக்கூடிய இலைகள் இருக்கும் இல்லையா, ஒரு அஞ்சு இலை ஆறு இலை வரைக்குமே அதிகபட்சம் ஒரு பத்து இலை வரைக்குமே நீங்கள் கட் பண்ணி விட்டுறலாம். இப்படி நீங்கள் பண்ணும்போது அந்த இலைகள் நம்ம கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு இடுக்கில் வந்துட்டு ஒரு கணு மாதிரி வருங்க. ஸோ இது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு கொடி மாதிரி அந்த கார்னர்லேருந்து மறுபடியும் கொடி வந்து படர ஆரம்பிக்கும். ஸோ இப்படி பண்ணும்போது கொடி நமக்கு வந்து அடர்த்தியாக வளரும். இது ஒன்று இன்னும் இது ஒன்று. ஸோ இன்னொன்று பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு அந்த பூச்சி தாக்குதல் வராது வராமல் இருக்கும். ஸோ யூஸ்வலாகவே இந்த வெள்ளரி கொடியில் வந்துட்டு வரக்கூடிய பூச்சி தாக்குதல் அப்படின்னா அந்த இலைகள் வந்துட்டு வெள்ளைக்கோடு போட்ட மாதிரி இருக்கும் இல்லையா. ஸோ அந்த இலைகளுக்கு பின்னாடி திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக கருப்பு கருப்பு டாட் டாட்டாக வரும். ஸோ இது வந்துட்டு உங்களுக்கு அந்த பூச்சி தாக்குதலை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்துட்டு வேப்பெண்ணெய் கரைசல் வந்து அடிச்சு விடலாம். ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு அஞ்சு எம்எல் வேப்பெண்ணெய் கொஞ்சமாக சோப் சொல்யூஷன் மிக்ஸ் பண்ணி அடிச்சு விடலாம். இல்லை நீங்கள் வந்து பூச்சி மருந்தே அடிக்காமல் வளர்க்கணும் அப்படிங்கும்போது அந்த இலைகளை கட் பண்ணும்போது என்ன அப்படின்னா அந்த வேர்லேருந்து வரக்கூடிய அந்த பிரச்சனைகள், ஃபங்கஸ் ப்ராப்ளம்ஸ் இது எல்லாமே வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த அந்த டூ ஜி கட்டிங் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததான் நீங்கள் வந்துட்டு அந்த பூக்கள் பூக்குது அப்படின்னா அந்த வெள்ளரி கொடியோட குணமே பார்த்துட்டிங்க அப்படின்னா கீழே இருந்து அந்த கொடி வளர வளர பூக்களோட தான் வந்து வளரும். ஸோ கீழே இருந்து வரக்கூடிய எல்லா பூக்களுமே ஆண் பூக்கள் தான். ஸோ அது வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படின்னா நல்லா வெறும் ஒரு பூ மட்டுமே இருக்கிறது வந்துட்டு ஆண் ஆண் பூக்கள்ங்க. ஸோ இந்த பூக்கள் வந்துட்டு எப்பவுமே வந்துட்டு காயாக மாறவே மாறாது. இன்னைக்கு பூக்கும், அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நான் அடுத்த நாள் காலையில் அது வந்து வாடி போயிடும். ஸோ இது வந்து எதனால் வருது அப்படின்னா இங்கே வந்துட்டு ஒரு கொடி இருக்குது அப்படின்னு அந்த பட்டாம்பூச்சிகளுக்கும் வண்டுகளுக்கும் இண்டிகேட் பண்ணுறதுக்கு தான் அந்த பிரைட் எல்லோ கலரில் பூக்கள் வந்து பூக்குது. ஸோ இந்த ஆண் பூக்கள் எல்லாம் வந்து பூக்கும்போது அந்த பட்டாம்பூச்சியெல்லாம் வந்து நான் கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா எப்போ வந்து பெண் பூக்கள் பூத்தாலுமே அது வந்து பாலினேட் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த பட்டர்ஃப்ளைஸ்க்கு பீஸ்க்கெல்லாம் வந்துட்டு இண்டிகேட் பண்ணுறதுக்கு, அதாவது இங்கே வந்து ஒரு காய்கறி செடிகள் இருக்குது, அதுக்கு மகரந்த சேர்க்கை பண்ணணும் அப்படின்ற ஒரு இண்டிகேஷனுக்காக தான் ஃபர்ஸ்ட் இந்த ஆண் பூக்கள் எல்லாமே வருது. பெண் பூக்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த காய் எப்படி இருக்குமோ அதே இதில் ஒரு சின்ன சைஸில் ஒரு காய் வரும், கூடவே வந்துட்டு ஒரு பூ வருங்க. இதுதான் வந்துட்டு பெண் பூக்களுக்கான அறிகுறி. இப்போதைக்கு பெண் பூக்கள் இல்லை, நான் வந்து அந்த பிஞ்சு வந்து காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரிதான் வரும். இதுல இருந்து ஒரு சின்ன சைஸ்ல வந்துட்டு இந்த பெண் பூக்கள் வரும். மகரந்த சேர்க்கை நடந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பெண் பூக்கள் என்ன ஆகும் அப்படின்னா அந்த காய் வந்து நல்லாவே வளர ஆரம்பிக்கும். ஸோ வளர்ந்து உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஒரு மாசம் அதுக்குள்ள வந்துட்டு அறுவடைக்கு தயாராகிருங்க. வெள்ளரி கொடி பார்த்துட்டீங்க அப்படின்னா எல்லா சீசன்லையுமே நம்ம போடலாம். ஆனால் என்ன அப்படின்னா அதுக்கு தேவையான வெயில் இருந்துச்சு அப்படின்னா, இதுக்கு சீசன்லாம் கிடையாது, அதுக்கு தேவை வெயில். அது வந்து எந்த சீசன்ல அதுக்கு தேவையான வெயில் கிடைச்சாலுமே நிறையவே நல்லா காய்கள் வந்து காய்க்குங்க. அதே மாதிரி தண்ணீருமே பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக டெய்லி ஒன்ஸ் அது நம்ம வந்து தண்ணீர் கொடுக்குற மாதிரி இருக்கும். மழை வருது அப்படிங்கும்போது நம்ம தேவையில்லை. மழை இல்லாத நாட்கள்ல நம்ம தினமும் ஒரு தடவை கண்டிப்பாக தண்ணீர் கொடுத்தாலே போதும், நிறைய காய்கள் காய்க்கும். ஸோ இந்த மழைக்காலங்களில் வெள்ளரி கொடி வளர்க்குறதுக்கு இதுதான் டிப்ஸ். ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம்லாம் இல்லைங்க. அதுக்கு தேவையான வெயில் கொடுங்க, தண்ணீர் கண்டிப்பா வேணும். ஸோ அதே மாதிரி கீழே இருக்கக்கூடிய இலைகளை வந்து கவாத்து பண்ணி விடுங்க, பூச்சி தாக்குதல் வராமல் இருக்கிறதுக்கு. மண் கலவை லூஸா வச்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்துட்டு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.